நன்றி. வாருங்கள் அனைவரும் லைவுக்கு. Hi friends, hi. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? Hi hi friends, My name, என்னோட நேம் மணி. என்ன சாப்பிட்டீங்க? என்னோட நேம் மணி. நான் சேலம் மாவட்டம். நீங்கள்? ஹாய். கிளியரன்ஸாக தெரியுதுங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போடுங்க. ஸ்க்ரீன் டப் டபுள் டச் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோவுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் வந்து டபுள் டச் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்கள். Welcome Gokul my family குடும்பத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. எங்களோட வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டைம் கிடைக்கிறப்ப முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்லேருந்து வீடியோ பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தா தான் என்னன்னு புரியும். Hi hi friends. Maria video வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்லேருந்து பார்த்தா தான் என்னோடய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். என்னை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் எப்படி வீடியோ போடுறேன், எப்படியெல்லாம் இருக்கும். How are you? I am fine. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஃபைனா? சூப்பராக இருக்கீங்களா? ஓகே ஓகே, சூப்பராக இருப்பீங்க. ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா How are யூன்னு கேட்டிருக்கீங்க. I am fine. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? How are you? எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருக்கீங்களா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போடுங்க. ஹாய் நந்தகுமார், சாப்பிட்டியா நந்தகுமார்? Hi Nandakumar, welcome. என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உனக்கு வரலையாவா? என்ன தூக்கமா? தூக்கம் வரலையான்னு கேட்குறீங்களா? சொல்லுங்கள் எஸ் எஸ், தூக்கம் வரலையான்னு கேட்குறீங்களா? நந்தகுமார், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
என்ன நீங்கள் டெய்லி தோசையே சாப்பிட்றீங்க? தூக்கம் வரல. தூக்கம் முன்ன கொஞ்சம் முன்ன வந்தது, அதுக்கப்புறம் தூக்கம் வரல. சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாமேன்ட்டு இருக்கு. ஏன் உங்களுக்கு தூக்கம் வருதா? நெட்டில் ஆனால் நெட்டில் எல்லாம் போயிட்டேன். இல்லைன்னா நீ உனக்கு போக விட்டு இருக்க மாட்டேன். உன்னை போக விட்டு இருக்க மாட்டேன். நெட்டு தீந்துச்சா? அதனால நெட்டு போட்டிங்களா? ரொம்ப சந்தோஷம். ஏன் நந்தகுமார், ஏன் இந்த உலகத்தில் யாரும் இல்லைன்னு சொல்கிறீங்க? யாருமே தனிமை கிடையாது. இப்போ நாம் எல்லாமே ஒரு குடும்பம். இப்போ எனக்கு எப்படி யாரும் இல்லைனாலும் நீங்கள்லாம் என்னோடய குடும்பமாக நினச்சி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அது மாதிரி யாரும் யாரும் இல்லாமலாம் இல்லை. நான் உங்கள் அக்கா தங்கச்சி அது மாதிரி உங்கள் கூட நான் இருக்கேன். யாருமே இல்லைன்னா சொல்லவே கூடாது. நாமெல்லாம் ஒரே குடும்பம். ஓகேங்களா?